வாடிக்கையாக கொண்டிருக்கிறதோ அந்த யூத குடும்பத்திலே இருந்து இஸ்ரேலின் வீதிகளில் அவ்வளவு சீக்கிரம் அங்கிருந்தெல்லாம் எவனும் வரமாட்டான், வெளியிலிருந்து எவனும் அங்கேயும் போக மாட்டான். அது ஒண்ணு இருக்கு. அது ஒரு மிஷினரி ரிலீஜியன் இல்லை. கிறிஸ்தவத்துல சேர்ற மாதிரி எவனும் யூதன்ல சேர முடியாது. சேர்றதுக்கு நீங்க யாராவது போய் நான் யூத மதத்துல சேரலாம்னு நினைச்சாலும் அவனே பேசி வானான்னு கட்டி விட்டுருவான். இது அவர்களிடத்துல உள்ளது. அது ஒரு பரப்புரை செய்யப்படுகின்ற மதம் அல்ல. 14 நிபந்தனைகள் போடுவான் யூத மதத்துக்கு உள்ள போகணும்னு ஒண்ணு. அதுலயே நாம தலைய பின்னாடி ஓடிடுவோம், போக முடியாது. யாராவது அப்படி தாண்டி வர்றதா இருந்தாலும் நீ வராம இருக்கிறது நல்லதுன்னு தஷ்கீல் பண்ணுவான், கேன்வாஸ் பண்ணுவான். அங்கிருந்து டெல்லவிலியனுடைய வீதிகளிலே இருந்து அல்லாஹ் கொண்டு வந்து ஒருவனை சேர்க்கிறான். கருவியல் விஞ்ஞானி ராபர்ட் கெல்ஹாம் என்றவருக்கு பெயர். கருப்பை ஆராய்ச்சியில் இதுவரை தொடர்ந்து பல விருதுகளை குவித்தவர், அவ்வப்போது நோபலுக்கு பரிந்துரைக்கப்படுபவர் ராபர்ட் கில்ஹாம். அவர் சமீபத்தில் இஸ்லாத்திற்கு புதிய வரவு. அவர் தெரிவித்திருக்கின்ற, அவர் எழுதியிருக்கிற செய்தி, அவர் இவ்வளவு 1000 ஆண்டுகளுடைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு பிறகு கருப்பை குறித்து அவர் எந்த முடிவுக்கு போய் விருது வாங்கி இருக்கிறாரோ, விருது வாங்கிவிட்டு குரானை திருப்பி பார்த்தால் இவர் எழுதிய சாராம்சம் குரானுக்குள்ள இருக்கிறது 15 நூற்றாண்டுகளுக்கு முன்னால். யாராவது ஒரு பொண்ணை தலாக்கு விட்டோம்னா, விவாகரத்து செய்துட்டா மார்க்கம் இதா இருக்க சொல்லுது. காத்திருப்பு காலம் எவ்வளவு காலம்? 3 மாசம், 3 மாத விடாய்கள். நம்மால கூட சில மேதாவிகள்லாம் அவ்வப்போது பேசுகிறார்கள், பேசினார்கள் இதுக்கு முன்னால. எதுக்கு 3 மாசம்? கணவன் தலாக்கு விட்டுட்டா கர்ப்பமா இல்லையான்னு பாக்குறதுக்கு அந்த காலத்துல எல்லாம் முடியாம இருந்துச்சு. இந்த காலத்துல எல்லாம் டாக்டர்கிட்ட போனா நாடியை பிடிச்சி பார்த்த உடனே சொல்லிடுறான். ஒரு சின்ன ஒரே ஒரு மருந்து, ஒரே ஒரு டெஸ்ட், ஒரு சிம்பிள் ஒரு யூரின் டெஸ்ட்ல தெரிஞ்சு போயிருது. பின்ன இதுக்கப்புறம் எதுக்காக வேண்டி போய் 3 மாசம் காத்திருந்துட்டு அடுத்த புருஷன் கட்டுறதுக்கு 3 மாசம் வரை எதுக்கு வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கணும், உடனே கட்டிக்க வேண்டியதானே என்றெல்லாம் சொன்னவர்கள் உண்டு. குரான் சொல்லுகிறது 3 மாசம் இதா இருக்கணும். 3 மாசம் 3 மாதவிடாய்களை தாண்டியதற்கு பிறகுதான் அடுத்த திருமணமோ அல்லது அவள் எதா இருந்தாலும் செய்ய வேண்டும். தலாக் விடப்பட்ட பெண்ணுடைய இத்தா. இவருடைய ஆய்வு என்ன தெரியுமா? ராபர்ட் கெல்ஹாம் கருவியல் ஆய்வு செய்தவர் என்ன சொல்றார்னா, ஒரு ஆண் பெண்ணோடு கூடிவிட்டு இவன் தன்னுடைய அணுக்களை அவளுடைய கர்ப்பத்திற்குள் செலுத்தியதற்கு பிறகு இந்த ஆணுடைய அணுக்களினுடைய ரேகை, DNA உடைய ஃபிங்கர் பிரிண்ட் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மனித ஆணுடைய விந்தணுக்களினுடைய ரேகை உள்ள பிரிண்ட் 3 மாசம் வரையும் அப்படியே பதிஞ்சிருக்குதான் ரேகை. இவருடைய கருவியல் விஞ்ஞானத்தினுடைய உச்சகட்ட முடிவு. இன்னும் இதுக்கு பிறகு சயின்ஸ் அப்டேட் ஆகல, இது கடைசி முடிவு.
அந்த ஃபிங்கர் பிரிண்ட் உள்ள அப்படி பதிவாயிருக்கான். 3 மாசத்துக்கு அப்புறம் தான் அந்த ரேகை அழியுமா. ஒரு கால் 3 மாசத்துக்கு இடையிலேயே வேறு ஒரு ஆண் திருமணம் செய்து அவனோடு உறவு கொண்டு விட்டால் அந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பையில் 2 விதமான ரேகைகளை பார்க்க முடியும். 2 விதமான ரேகையை பார்க்க முடியும். எனவே முழுமையாக அந்த ரேகை நீங்க வேண்டும் என்றால் குறைந்தபட்ச காலம் 3 மாசம் கடந்தே ஆக வேண்டும் என்று அவர் எழுதி விருதும் வாங்கிவிட்டு குரானை திறந்தால் வல் முதல்லகாத்து, இரண்டாவது ஜுசுல இருக்கு, வல் முதல்லகாத்து தலாக் விடப்பட்ட பெண்கள், யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன, தங்களுக்கு தாங்களை அவர்கள் காத்திருப்பு காலமாக இதா இருக்கட்டும், சலாசத குரு 3 மாத காலங்கள் குரானிலே இருக்கிறது. பக்கத்து ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத மக்காவுல சயின்ஸ் அன்னைக்கு இல்லை, பாட்டனி இல்லை, ஜுவாலஜி இல்லை, எந்த சயின்ஸும் கிடையாது. பத்திரிகையோ மீடியாக்களோ இன்றைக்கு இருக்கிற எந்த வசதியும் கிடையாது. கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற ஆண் அணுவினுடைய அந்த அட்சர ரேகை 3 மாசம் வரை இருக்கும் என்கிற சயின்ஸை குரான் பேசியதை பார்த்து இந்த விருதுக்கு பின்னாலே இஸ்லாத்திலே சேர்ந்தவர் விருதுக்கு பின்னால் இஸ்லாத்துல சேர்ந்ததோட நிக்கல, ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று தெரியப்படுத்துகிறார். என்ன தெரியுமா? எனக்கு என்னுடைய மனைவியின் கருப்பையை நான் சோதித்த போது 3 வித ரேகைகள் இருக்கிறது. என்ன பகிரங்கமா மானக்கேட்டை ஒத்துக்கொள்வதற்கு ஒரு தைரியம் வேண்டும் அல்லவா? இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு தன் தூய்மை நிலையை சொல்ல வந்தவர் சொன்னார், எனவே என்னுடைய மக்கள் 3 பேரில் ஒருவன் தான் என்னுடைய மகன் என்று நான் இங்கிருந்து அறிவிப்பு செய்கிறேன். இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டார் ராபர்ட் கெல்ஹாம். நாம் கேட்பது உலகம் முழுக்க இஸ்லாமிய எதிர்ப்பை சப்ளை செய்து கொண்டிருக்கக்கூடிய யூதத்தினுடைய வீதியில இருந்து அந்த குடும்பத்தில இருந்து ஒரு அறிஞனை கொண்டு வந்து இஸ்லாமிய அணிக்குள்ளே நிறுத்தி வைத்தவன் அல்லாஹ் இதை கொண்டு செலுத்துவான். 1000 எதிர்ப்பு இருந்தாலும் நீங்கள் என்ன பயங்கரவாத முத்திரை குத்தினாலும் இந்த மண்ணில் இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை எப்போதும் கட்டுப்படுத்த முடியாது. என்ன ஊடக சக்தி அவர்கள் கையில், அதனால் என்ன பிரச்சாரமும் எடுபடுகிறது. பயங்கரவாதின்னு சொல்றான் கூசாம. இன்று வரை இந்த பிரச்சாரம் இருக்கிறது. நம்ம ஊர் பஸ்ஸுகள்ல நாம உட்கார்ந்து பக்கத்துல சீட்டு காலியா இருந்தா பக்கத்துல வந்து உட்கார மாட்டேங்கிறான். தொப்பி தாடி எல்லாம் பாக்குறான்ல. ஆமா, பாய் ஜோப்புல குண்டு வச்சிருப்பாரோ.